Tamil வரலாறு பல வீரர்களை பார்த்திருக்கு, சில வீராங்கனைகளை பார்த்திருக்கு. வீராங்கனைகள் அப்படின்னு சொன்னதும் ஜான்சி ராணி தான் முதல்ல நம்ம ஞாபகத்துக்கு வருவாங்க. ஆனா ஜான்சி ராணி தோன்றதுக்கு முன்னாடியே இந்தியாவுல, குறிப்பா தமிழகத்துல ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடின முதல் பெண் வீரமங்கை அப்படிங்கிற பெயர் Velu Nachiyar அவர்களை தான் இன்னைக்கு வரைக்கும் சேரும். நம்ம நாட்டுல பெண்களுக்கு முழு சுதந்திரம் இல்லாதப்பவே கையில வாளேந்தி சிவகங்கை அரசர் முத்துவடுகநாதனை கொன்ற வெள்ளையர்களை துணிவோட எதிர்த்து நின்று போராடி வெற்றி பெற்று சுதந்திர தேவி மாதிரி அரசாண்ட இந்த தமிழ் அரசிதான் வீரமங்கை Velu Nachiyar. வீரமங்கை Velu Nachiyar பதினெட்டாம் நூற்றாண்டுல ஆங்கிலேய ஆட்சியில இருந்த போது இந்தியாவோட விடுதலைக்காக ஆயுதமேந்தி போராடிய முதல் பெண் போராளி அப்படிங்கறதுல மிகையே இல்லை. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதாம் ஆண்டு ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து சேதுபதி சக்கந்தி முத்தாளுக்கு ஒரே மகளாக பிறந்தவங்க தான் Velu Nachiyar. பிறப்புல பெண்ணா இருந்தாலும் ஆண் வாரிசு போலவே வளர்க்கப்பட்டாங்க. ஒரு ஆணுக்குரிய அத்தனை பயிற்சியும் கற்று தேர்ந்தாங்க. ஆயுத பயிற்சியையும் கற்றாங்க. பல மொழிகள் கற்று கல்வியிலையும் சிறப்புற்று விளங்கினாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறுல சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாத தேவருக்கு மனைவியானாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டுல ஐரோப்பியர்களோட படையெடுப்பால ஏற்பட்ட நெருக்கடியை சமாளிக்க இடம் மாறி மாறி போனாங்க Velu Nachiyar. இந்த படையெடுப்பை எதிர்க்க நினைத்த Velu Nachiyar அவங்க விருப்பாட்சியில தங்கி ஹைதர் அலியை சந்தித்து உருது மொழியில ஆங்கிலேயர் எதிர்ப்பு பற்றி பேசி விளக்கினாங்க. வேலு நாச்சியாரோட உருது மொழி திறமையை கண்டு ஆச்சரியப்பட்ட ஹைதர் அலி உதவிகள் பல செஞ்சதோட மட்டுமில்லாம பல உறுதிமொழிகளையும் கொடுத்தாரு. ஏழாண்டு காலம் திண்டுக்கல் கோட்டை, விருப்பாட்சி கோட்டை, ஐயம்பாளையம் கோட்டை என மாறி மாறி முகாமிட்டு வெள்ளையர்களை விவேகத்தோட எதிர்த்தாங்க. இதுக்கு நடுவுல தன்னோட எட்டாவது மகளையும் பாதுகாக்க வேண்டிய நிலை அவங்களுக்கு வந்தது. அமைச்சர் தாண்டவராயனோட பிள்ளையோட முயற்சியால சிவகங்கை மக்கள் பிரதிநிதிகள் வேலு நாச்சியாரோட கலந்து பேசினதுனால வீரமிக்க விடுதலை படை ஒன்று உருவாக்கப்பட்டது. மருது சகோதரர்களோட வேலு நாச்சியாரே போராட்டத்துக்கு தலைமை தாங்கினாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுல ஐப்பசி திங்கள் ஐந்தாம் நாள் Velu Nachiyar தலைமையில ஒரு படை திண்டுக்கல்ல இருந்து சிவகங்கை நோக்கி புறப்பட்டது. ஹைதர் அலி ஐயாயிரம் குதிரை வீரர்களையும் ஐயாயிரம் போர் வீரர்களையும் பீரங்கி படை ஒன்றையும் அனுப்பி வச்சாரு. சிவகங்கையில Velu Nachiyar தன்னை வெள்ளையர்கள் கிட்ட காட்டி கொடுக்காம இருந்ததுக்காக உடையாளுக்கு வீரக்கல் ஒன்று நட்டு தன்னோட திருமாங்கல்யத்தை முதல் காணிக்கையா செலுத்தினாங்க. நாச்சியார் தொடர்ந்து பூஜை செய்யவும் உத்தரவிட்டாங்க. இந்த கோவில் கொல்லங்குடி வெட்டையார் காளியம்மாள் அப்படின்னு அழைக்கப்பட்டது. இறுதியா சிவகங்கை நகர கைப்பற்ற சின்ன மருது பெரிய மருது Velu Nachiyar அவர்கள் தலைமையில படை திரட்டப்பட்டது. சிவகங்கை அரண்மனையில விஜயதசமி நவராத்திரி விழாவுக்காக கூடிய மக்கள் கூட்டத்துல பெண்கள் படை மாறு வேடத்துல புகுந்து அதுல குயிலி அப்படிங்கிற பெண் தன்னோட உடம்புல தீ வச்சு வெள்ளையரோட ஆயுத கிடங்கை எரித்து ஆயுதங்களை அழித்தாங்க. Velu Nachiyar தன்னோட ஐம்பதாவது வயதுல தன்னோட கணவரை கொன்ற ஜோசப் ஸ்மித் அப்படிங்கிற தளபதிய தோற்கடிச்சாங்க. Velu Nachiyar கைப்பற்றிய தன்னோட நாட்டுக்கு பெரிய மருதுவ தளபதியாகவும் சின்ன மருதுவ அமைச்சராகவும் நியமிச்சாங்க. Velu Nachiyar மகள் வெள்ளச்சிக்கும் சக்கந்தி வெங்கன் தேவருக்கும் திருமணம் செஞ்சு வச்சாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது வரைக்கும் ஆட்சியில இருந்தாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதுல மருமகனுக்கு ஆட்சி பொறுப்பை மாற்றி கொடுத்தாங்க. அவங்களோட இறுதி நாட்கள் மிகவும் சோககரமானதா இருந்தது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுல அவங்களோட மகளோட மறைவால மனமுடைந்த Velu Nachiyar இதய நோயாளியாகி சிகிச்சைக்காக பிரான்ஸ் நாட்டுக்கு போனாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்றுல வேலு நாச்சியாரோட பேத்தியோட மரணத்தால நாச்சியாருக்கு துன்பம் அதிகமாச்சு. அதனால விருப்பாட்சி அரண்மனையில தங்கினாங்க. பெரும் போராட்டங்களை நடத்தி நாட்டை மீட்ட Velu Nachiyar இருபத்தி ஐந்து டிசம்பர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறுல இறந்தாங்க.